பெண்கள் எப்படி இருக்கணுமோ அந்த மாதிரி கொஞ்சம் பார்த்து கரெக்டாக இருந்துக்கணும். கணவன் மனைவி விட்டு கொடுத்து போங்க, மனைவி அதிகமாக விட்டு கொடுத்து போங்க, தப்பு கிடையாது. அதே போல் கணவர்கிட்ட உண்மையாக பேசுங்க, உண்மையாக நடந்துக்கோங்க. என்ன செய்யணும், அவர்கிட்ட ஏதாவது இப்போ நீங்கள் வேலைக்கு போயிட்டு வரீங்களா, ஏதாவது ஒரு சொல்கிறீங்களா, ஏதாவது ஒரு விஷயம் இருக்கா, நீங்களாக ஒரு ம ஒரு விஷயத்தை மறைச்சி செய்யாதீங்க, பொய் சொல்ல வேண்டாம். முக்கியமாக இதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கோங்க. விவாகரத்து கேஸு சம்மந்தப்பட்டவர்கள், எனக்கு கேஸ் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொன்னால் இன்னமும் உங்களுக்கு கேஸ் நடந்து, அதாவது சில பேருக்கு இந்த மக நட்சத்திரம் சிம்ம ராசிக்காரர்களுக்கெல்லாம் மூணு வருஷமாக இந்த விவாகரத்து கேஸ் நடந்துட்டு இருக்கு. சில பேருக்கு நாலு வருஷமாக நடந்துட்டு இருக்கு. ஒரு பக்கமும் கூட சக்ஸஸாக வரல. இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா, குறிப்பிட்ட யூஎஸில் இருக்கிறவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா விவாகரத்துன்னு விவாகரத்து தான். யூஎஸில் வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்குலாம் நான் திரும்ப சேர்ந்து வாழறேன்னு சொன்னால் தனியாக ஃபைன் போட்டுருவாங்க அங்கெல்லாம். அந்த ஊர்லலாம் அந்த ஊர்லலாம் தனி சட்டம். இந்த ஊரில் வேணால் சேர்ந்து வாழறதுக்கு ஒரு ஆப்ஷன் உண்டாங்கிறது இங்கே எப்படின்னு உண்டு. ஆனால் அங்கெல்லாம் வெளிநாட்டில் யூஎஸ்லலாம் சட்டத்தில் வந்து என்னென்னா, நீ விவாகரத்துன்னு ஒன்ஸ் நீங்கள் போயிட்டீங்கன்னு சொன்னால், நான் திரும்ப சேர்ந்து வாழறேன்னு சொன்னால் உனக்கு ஆயிரம் டாலர் ஃபைன்.